எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாயங்கால நேரம் ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த ஓமப்பொடி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து பச்சரிசி மாவு வந்து ஒரு அரை கப்பு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு ஒரு சின்ன பிஞ்சு வந்து சோடா போட்டுக்கோங்க. நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டு கிண்டி விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதை வந்து முறுக்கு குழலில் வந்து ஓமப்பொடி சுடுற அந்த அச்சு இந்த இதான் அந்த அச்சை எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு பிசைஞ்சி வச்சதை எடுத்து அதில் போட்டிருக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. கடாயில் வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அதில் வந்து இந்த மாதிரி புழிஞ்சி விட்ருங்க. ஆவி வந்து திடீர்னு அடிக்கிற மாதிரி இருந்தால் கையை ஒன்று டக்குன்னு எடுத்துகிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் கேஸ் ஸ்டவ் வச்சுக்கு அதுக்கப்புறம் கொதிக்க வைங்க. அது நல்லா வந்து ரெண்டு பற ஒரு பக்கம் கொதிச்சோடனே நல்லா திருப்பி விடுங்க. அதை எடுத்து கண் கரண்டி எடுத்து ரெண்டாவது பக்கத்துக்கு திருப்பி விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி எடுத்து அதில் வந்து போட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க சாப்பிடுங்க, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபீட்பேக்ஸு எல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு எழுதி அனுப்புங்க. நன்றி. அந்த மாவில் வந்து மிச்சம் இருக்கும்ல கடைசியாக, அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வட்ட வட்டமாக சின்னதாக பிச்சு போட்டுருங்க. பிச்சு அதே அதே இதில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுவும் வெந்ததுக்கப்புறம் அதையும் எடுத்து அதையும் வந்து சாப்பிடுங்க. நன்றி.